Welcome to Sri Atrocity channel. டாக்டருக்குள்ள வேகமாக ஒரு பேஷண்ட் ஓடி வந்து, டாக்டர் டாக்டர், நீங்கள் இதை கொடுக்கும்போது சுகர் மாத்திரை தான் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு. அதுக்கு வந்து டாக்டர், ஆமாம் நான் தான் சுகர் மாத்திரை சொல்லி கொடுத்தேன், அதனால் என்ன போ அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பேஷண்ட் சொன்னோன்னா, வீட்டில் போய் இந்த மாத்திரையை சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப கசப்பாக இருந்தது, நீங்கள் சுகர் மாத்திரைன்னு சொன்னீங்களே, ஏன் அதில் சுகரே இல்லை, அதனால தான் வந்து கேட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு. ஒரு நடிகருக்கும் மருத்துவருக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்து கேட்குறாரு. அதுக்கு வந்து அவன் தெரியலையாடான்றான். அதுக்கு இந்த ரெண்டாவது நண்பர் சொல்கிறாரு, ரெண்டு பேருமே ஏதோ ஒரு தேட்டரில் யாரையாவது போட்டு அறுத்துட்டே இருப்பாங்க, அதனால தான் அப்படின்னு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தி உணர்த்தி பார்த்து கேட்குறா, ஏன்டி இது அநியாயமாக இருக்குது, என்னைக்கு உன்னுடைய வேலைக்காரி லீவு போகிறாளோ அன்றைக்கி கரெக்டாக உங்கள் வீட்டுக்காரரும் ஆஃபீஸுக்கு லீவ் போடுறாரு அப்படின்னு. அதுக்கு இந்த தோழி சொல்கிறாங்கன்னா, சத்தமாக சொல்லாத, நான் தான் என்னுடைய புருஷனை ஆஃபீஸுக்கு லீவ் போட சொன்னேன், இப்போ இவர் லீவு போடலன்னா வேலைக்காரி லீவு போடுற அன்னைக்கு வேலைக்காரி பார்த்த வேலையை யார் பார்க்குறது, அதனால தான் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.